வணக்கம், என் பேர் கதிரேசன், கோயம்புத்தூர்லேருந்து வரேன். ஆக்சுவலி இந்த கிளாஸ் நான் எதுக்காக ஜாயின் பண்ண பார்த்தீங்கன்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் இந்த meditation இந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு. என்னதான் இருந்தாலும் ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது சின்ன வயசுல நடந்த சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஞாபகத்துக்கு வரும். அதனால் பர்சனல் லைஃப் ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. சரி, இந்த மைண்ட் இன்ஜினியரிங் அப்படின்னு போட்டனால அந்த வேர்டை பார்த்தா வந்தேன். ஆனால் கிளாஸ் ஆரம்பிச்சோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருந்துச்சு. இத்தனை நாள் நம்ம ஒரு ஒரு நம்பிக்கை வச்சுருப்போம், அதுக்கும் மாஸ்டர் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசமாக இருந்துச்சு. ரியாலிட்டி லைஃப்க்கு நமக்கு வர நிறையா உதவுச்சு. அதாவது சொல்லிக் கொடுத்தாங்க நிறைய விஷயங்கள். அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வரும்போது இத்தனை நாள் நம்ம ஃபாலோ பண்ணது எல்லாமே வந்து ஒரு கட்டுக்கதை மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு ரியல் லைஃபுக்கு நம்ம ஃப்ரீயாக வாழ்றதுக்கு ஒரு ஃப்ரீடமாக இருக்கும். அப்புறம் ஹிப்னாட்டிஸ் ஹிப்னாட்டிசம் அப்புறம் மெஸ்மரிசம் எல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் நம்மளே நம்ம எப்படி ஹிப்னாட்டிஸ் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் கற்றுக்கிறது புதுசாக இருந்துச்சு. ஸோ இதை யூஸ் பண்ணி பெட்டர் லைஃப் வாழ்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Thank you. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சொன்ன மாதிரி தான் பிஃபோர் இருந்த ஒரு புரிதலுக்கும் இந்த கிளாஸ்க்கு அப்புறம் இருக்க புரிதலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ நம்மளால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க முடியுது. எதை பற்றியும் நம்ம கேர் பண்ணிக்க மாட்டோம். ஃபஸ்ட் இதுக்கும் ஒரு ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி. It's a freedom day. Thank you.